நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து ஃபோன் வாங்கின நபர் இப்போ அந்த ஃபோன் கம்பெனிக்கு அகெயின்ஸ்டாக கோர்ட்டில் கேஸ் கொடுத்துருக்கார். அதுவும் ஒரு லட்ச ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு. அந்த கேஸில் இப்போ ஜட்ஜ்மெண்ட்டும் வந்துருச்சு. இவருக்கு சாதகமாக தான் ஜட்ஜ்மெண்ட்டும் வந்திருக்கு. அஞ்சு பைசா செலவே இல்லாமல் அதுவும் ஒரு லட்ச ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு கோர்ட்டில் கேஸ் கொடுத்தது எப்படி? கோர்ட்டில் கேஸ் கொடுக்குற அளவுக்கு அப்படி என்ன நடந்துருச்சு அப்படின்றதையும், இந்த மாதிரி ஏதாவது மொபைல் கம்பெனி நம்மளை ஏமாத்துது, இல்லை சொன்னது மாதிரி அந்த மொபைல் இல்லை அப்படின்னா நம்மளாலையும் இந்த மாதிரி கேஸ் கொடுக்க முடியுமா அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். திருநெல்வேலியை சேர்ந்தவர் இசக்கி ராஜா. இவர் ஆன்லைனில் அமேசான் மூலமாக ஒரு மொபைல் ஆர்டர் பண்ணுறாரு. என்ன மொபைல் அப்படின்னா Nokia X R twenty phone order பண்ணுறாரு. ஒரு வருஷ வாரண்டியோட இதோட ரேட் வந்து நாற்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் பே பண்ணியிருக்காரு. எதுக்காக இந்த ஃபோனை சூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஃபோன் கீழே விழுந்தாலும் உடையாது, தண்ணியில் போட்டாலும் ஒன்றும் ஆகாது, ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நோக்கியா கம்பெனியே விளம்பரப்படுத்தியிருக்காங்க. இதை சில யூடியூபர்ஸ் வந்து செஞ்சே காமிச்சிருக்காங்க. குறிப்பாக up to one point five metre water protection for one ஹவர்னு நோக்கியாவே அஃபிஷியலாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் இது சேஃபாக இருக்கும்னு நினச்சி இந்த ஃபோனை ஆர்டர் பண்ணியிருக்காரு. ஃபோனும் கிடச்சிருச்சு. ஃபோன் கிடச்ச மூணு மாசத்துல சார்ஜ் ஏறுறதுல பிரச்சனையாக இருக்குது. ஸோ உடனே நியர்பை சர்வீஸ் சென்டருக்கு போய் ஃபோனை கொடுத்துருக்காரு. ஸோ ஒரு வருஷம் வாரண்டி இருக்குது அப்படின்றதுனால ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே அதை சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை சரி பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் கரெக்டாக ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் சேம் ப்ராப்ளம் வந்திருக்கு. அதாவது சார்ஜ் ஏறுறதுல அகெயின் ப்ராப்ளம் வந்திருக்கு. அகெயின் இவரும் சர்வீஸ் சென்டருக்கு போய் கொடுத்துருக்காரு. சர்வீஸ் சென்டரில் அகெயின் சரியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் அடுத்த கொஞ்ச நாள்லேயே இசக்கிராஜனோட ரெண்டரை வயசு மகள் வந்து இந்த ஃபோனை தண்ணிக்குள்ளே போட்டுடுறாங்க. அதாவது வாளிக்குள்ளே இருந்த தண்ணியில் ஃபோனை போட்டுடுறாங்க. ஒரு நிமிஷம் கூட லேட் பண்ணாமல் இசக்கி ராஜா அந்த ஃபோனை எடுத்து பார்க்குறாரு. ஃபோன் ஆட்டோமேட்டிக்காக சுவிட்ச் ஆஃப் ஆயிருந்திருக்கு. இமீடியட்டாக மறுபடியும் சர்வீஸ் சென்டருக்கு போய் ஃபோனை கொடுத்துருக்காரு. சர்வீஸ் பண்ணி தாரோம் அப்படின்னு சொல்லி ஃபோனை வாங்கி வச்சுருக்காங்க. ஃபோனோட ப்ராப்ளம்னு குறிப்பிட்டு ஒரு ஷீட் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபுல்லி வாட்டர் டேமேஜ், ஃப்ரண்ட் கேமராக்குள்ளே வாட்டர் போயிருக்கு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அஞ்சாறு நாள் கழிச்சு ஃபோன் என்னாச்சுன்னு போய் கேட்டிருக்காரு. சரியான பதில் கிடைக்கல. இந்த மாதிரியான சம்பவங்கள் இந்த ஃபோன் யூஸ் பண்ணுற எல்லாருக்கும் நடக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா தமிழ்லையே நிறைய பேர் தண்ணிக்குள்ளே போட்டும் கீழே போட்டுமே லைவாக காமிச்சு வீடியோ போட்டிருக்காங்க. பட் இவருக்கு எதிர்பாராத விதமாக இது நடந்திருக்கு. ஸோ இவர் தனக்கு சரியான பதில் கிடைக்காததுனால அந்த குறிப்பிட்ட சர்வீஸ் சென்டருக்கு அப்புறம் அந்த டேரெக்டாக அந்த கம்பெனிக்கே மெயில் அனுப்பி பார்த்துருக்காரு. அதுக்கும் பதில் வரல. அகெயின் சர்வீஸ் சென்டரில் கேட்டதுக்கு சம்மந்தப்பட்ட கம்பெனி தான் புது ஃபோன் தரணும், எங்களால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே இசக்கி ராஜா ஃபோனை சர்வீஸ் பண்ணி கொடுங்க, இல்லை அப்படின்னா எனக்கு ஃபோனை கையில் தாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு.
வாட்டர் ப்ரொடெக்ஷன் இருந்தும் எப்படி தண்ணி உள்ளே போச்சுன்னு தெரியல, இதை சரி பண்ணணும் அப்படின்னா இருபதாயிரம் ஆகும் அப்படின்னு முதல்ல சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுங்க நம்ம சரி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சர்வீஸ் சென்டர்ல சொல்லியிருக்காங்க. கூடுதலாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் சரி பண்ணி கொடுத்தாலும் எங்களால் கேரண்டி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால கடுப்பான இசக்கி ராஜா, ஒரு வருஷம் வாரண்டி இருக்கும்போது நான் எதுக்கு பே பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் தண்ணியில் விழுந்தாலும் எதுவும் ஆகாது அப்படின்னு அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து தான் நான் ஃபோன் வாங்கினேன். அப்படி இருக்கும்போது தண்ணியில் விழுந்து ஒரு செகண்ட் கூட ஆகலை, நான் உடனே ஃபோனை எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் அதுக்கப்புறமே இப்படி நடந்திருக்கு அப்படின்னும் போது அது என்னோட மிஸ்டேக் இல்லை, நான் வந்து என்னால் பே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அட்வொகேட் பிரம்மா மூலமாக திருநெல்வேலி நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் கேஸ் கொடுக்குறார். ஒன்று, என்னோட ஃபோனை சரி பண்ணி தரணும், இல்லை அப்படின்னா புது ஃபோன் தரணும், அதுவும் இல்லை அப்படின்னா ஃபோனோட ப்ரைஸ் இருக்கு இல்லையா, அந்த ப்ரைஸுக்கு அந்த ப்ரைஸை வட்டியோட ரிட்டர்ன் பண்ணணும், கூடுதலாக ஒரு லட்ச ரூபாய் என்னோட மன உளைச்சலுக்கு ஒரு லட்ச ரூபாய் நஷ்ட ஈடும் தரணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கையை முன் வச்சு கேஸ் கொடுத்திருக்காரு. இந்த கேஸ்ல இசக்கி ராஜாக்கு சாதகமா இப்ப ஜட்மெண்ட் வந்திருக்கு. ஜட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, போலியான விளம்பரம் செஞ்சு விற்பனை செஞ்ச இந்த செல்போன் தொகையான நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாவும் பிளஸ் மொபைல் வாங்கினதுல இருந்து இப்ப வரைக்கும் ஆறு பர்சன்டேஜ் வட்டியோட ஒரு மாசத்துக்குள்ள செல்போன் விற்பனை செஞ்ச நிறுவனமும் உற்பத்தி செஞ்ச நிறுவனமும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அமௌண்ட் கொடுக்கல அப்படின்னா அந்த ஆறு சதவிகித வட்டியை ஒன்பது சதவிகித வட்டியோட கூடுதலாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் கூடுதலாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நுகர்வோரான இசக்கி ராஜாக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு நஷ்ட ஈடா இருபதாயிரம் ரூபாவும் இந்த கேஸ் நடத்த ஆன செலவு ஐயாயிரம் ரூபாவையும் சேர்த்து ஒரு மாசத்துக்குள்ள சர்வீஸ் சென்டரும் சேர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த கேஸ்ல மனுதாரர் குறிப்பிட்டிருக்கிற முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, போலியான விளம்பரம் செஞ்சு நுகர்வோரை சுரண்டி அதிக லாபத்துக்கு விற்கணும்ன்ற எண்ணத்துல விற்பனை செஞ்சிருக்காங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது, போலியான விளம்பரத்தை நம்பி வாங்கியிருக்கிறதுனால இது முறையற்ற வணிகம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை ஏன் நான் நல்லா அழுத்தி சொல்றேன் அப்படின்னா, சில தினங்களா அமலா ஷாஜி ரிலேட்டடா ஒரு ஸ்கேம் இஷ்யூ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு இல்லையா, அதுக்கும் இந்த வார்த்தைகள் பொருத்தமானது தான். இது ரிலேட்டடாக அட்வொகேட்ஸ்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்த பொருளாக இருந்தாலும் உங்கள்கிட்ட சொன்னது வேற, நீங்க வாங்கினது வேற, விளம்பரம் மூலமா ஏமாந்துட்டீங்க அப்படின்னா யார் விளம்பரப்படுத்துறாங்களோ, யார் சொல்லி நீங்க ஏமாத்தப்பட்டீங்களோ அவங்களையும் எதிர்பிரதியா குறிப்பிட்டு அவங்க மேலையும் கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணலாம், அவங்கள்ட்ட இருந்தும் நம்ம நஷ்ட ஈடு கோரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமா திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியது என்னவா இருக்கு அப்படின்னா, இப்போ ஒரு பொருள் வாங்கிடுவாங்க சில பேர், வாங்கினதுக்கு அப்புறம் அது டேமேஜாக இருக்கும், இல்லை அதை வச்சு ஏமாத்திருப்பாங்க, பட் சைலண்டாக போயிடுவாங்க.
அவருக்கு அகெயின்ஸ்டா, அந்த கம்பெனிக்கு அகெயின்ஸ்டா நம்மளால என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு சைலண்டா போயிடுவாங்க. அப்படி சைலண்டா போறதுனால தான் இந்த மாதிரியான பெரிய பெரிய ஷோரூம்களாகட்டும் பெரிய பெரிய நிறுவனங்களாகட்டும் சின்ன தப்பை திரும்ப திரும்ப பண்ணிட்டே இருக்காங்க, ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதெல்லாம் மாறணும் அப்படின்னா உங்களுக்கான உரிமையை கேட்டு வாங்குங்க. அதுக்காக தான் நுகர்வோர் நீதிமன்றம் இருக்கு. அட போப்பா, இதுக்கெல்லாம் கோர்ட்டுக்குன்னு அலைய முடியுமா? அப்போ கோர்ட்டுக்கு யார் செலவு பண்ணுவா அப்படின்னு கேட்டா நீங்க அஞ்சு பைசா கூட நுகர்வோர் நீதிமன்றத்துக்கு செலவு பண்ண தேவையில்ல. இதுக்கு முன்னாடி கூட ஒரு லட்சம் நஷ்டஈடு கேட்டா நூறு ரூபாய் பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி வச்சிருந்தாங்க. ஆனா இப்போ பழைய சட்டத்தை திருத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் நஷ்ட ஈடு கேட்டாலும் நீங்க அஞ்சு பைசா கூட பே பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ நுகர்வோருக்கான எல்லா உரிமையுமே இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுக்குது. ஸோ அதை கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க, தயவுசெய்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க.